அவர் இந்த கூட்டணியை உடைக்கணும்னா பணத்தோட சேர்ந்து உடைக்கணும். அங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு மினிமம் கேரண்டி கொடுக்கணும். அது savukku shankar எப்படி கொடுக்க முடியும்? எடப்பாடியே கொடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியர் ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கரால் திமுக கூட்டணியில் ஒரு விரிசல். ஒரு தீவிரவாதியை கொண்டு போற மாதிரி கொண்டு போறது, அவங்க வீட்டை ரெய்டு பண்றது, அவங்க நிலத்தை போய் சுத்தி பார்க்கறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்கிற நடவடிக்கையா இருக்கு. ஒரு பத்திரிகையாளருக்கு எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்கிறத நான் பார்க்கறேன். நாம அங்கே ஆறு சீட்டு வாங்கி ஆறு சீட்டு தோத்துட்டு பணத்தை மட்டும் மூட்டை கட்டி எடுத்துட்டு வரதை விட பணம் வேணாம், அதிகாரம் தான் வேணும்னு முடிவு எடுத்துறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, செல்வ பெருந்தகை திடீர்னு நாங்கள் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் விட்டுட்டோம், இப்போ நாங்கள் வந்து எங்களோட கட்சியை நாங்கள் வளர்க்கிற நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபடுவோம் அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அதுக்கு வந்து வந்து ஈவி கே இளங்கோவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமராஜர் ஒப்பிட்டு ஸ்டாலினை பேசுறது. அப்போ அங்கே காங்கிரஸ்லேயும் ஏதோ ஒரு சலசலப்பு இருக்கு. இப்போ savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தலைவலி, திமுக ஆளும் தரப்புக்கு தலைவலி. நேரடியாகவே அவர் அண்ணா அண்ணா திமுக ஆதரிக்கிறாரு. இன்னொரு பக்கம் கூட்டணிகள்லாம் உடைக்கிறதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுப்பு செய்கிறாரு. அப்போ நமக்கு தலைவலி தான்றதை முடிவு பண்ணாங்க. ஆனால்
aracheetram பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பத்திரிகையாளர் CheGuevera Jaishankar அவர்களை சந்தித்து சமகால அரசியல் குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நம்ம பேசுறதுக்கு நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. இப்போ savukku shankar சம்பந்தமான செய்தியில் வரும்போது காங்கிரஸ் பேர் அடிபடுது, செல்வ பெருந்தகை பேர் அடிபடுது, திருமாவளவன் பேர் அடிபடுது, திமுக உள்ளவங்க சில பேரோட பேர்லாம் அடிபடுது. சவுக்கு சங்கரால திமுகவுக்கு என்ன மாதிரி சிக்கல்லாம் வருது?
இல்லை, இப்போ என்னென்னா ரெண்டு பிரிவாக நம்ம இதை பார்ப்போம். கைதுக்கு முன்னாடி கைதுக்கு பின்னாடின்னு பார்க்கும்போது ஒரு எல்லாமே எல்லா செய்திகளும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு பரபரப்பாக இருக்கும் தான். இப்போது சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணி அடுத்தடுத்த நடவடிக்கைகள் நம்ம எப்படி பார்க்குறோன்னு கேட்டால், இது வந்து திமுக தரப்பில் திமுக அரசு நடவடிக்கை எடுக்குதா அல்ல திமுக அரசு இருக்க காவல்துறை வந்து காயப்பட்டதுனால நடவடிக்கை எடுக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் என்ன சொன்னால் இரண்டும் கலந்து தான் இந்த நடவடிக்கை இருக்குன்றது அடுத்தடுத்த நாளில் தெரிய வருது. savukku shankar வழக்கில் பொறுத்த வரைக்கும் கேட்டால் காவல்துறை அதிகாரிகள் வந்து இவர் வந்து காயப்படுத்தினார் வார்த்தைகளால் அப்படின்றது வரைக்கும் சரிதான். அதுக்கு பிறகு இவங்க போடக்கூடிய வழக்குகள், அதற்கு பிறகு ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து கைது செய்த நடவடிக்கை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஒவ்வொருத்தரும் தனித்தனி பார்வை இருக்குது. இப்போ எனக்கு கூட வந்து ஒரு பார்வை இருக்குன்னு கேட்டால் நான் வெளிப்படையாக பேசுகிறேன். நான் கேட்டால் ஃபெலிக்ஸை கைது செய்தது சரி, ஆனால் அதுக்கு பிறகு அவர் நடத்துகிற விதம்னு இருக்குது இல்லையா? ஏன்னா கடந்த காலத்தில் பத்திரிகையாளர் வந்து தப்பு பண்ணால் வந்து கைது பண்ணக்கூடாதுன்னு பண்ணலாம், ஆனால் நடத்துகிற விதம்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஒரு தீவிரவாதியை கொண்டு போகிற மாதிரி கொண்டு போகிறது, அவங்க வீட்டை ரெய்டு பண்ணுறது, இப்படியான வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிலத்தை போய் சுற்றி பார்க்கறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்கிற நடவடிக்கையாக இருக்குது. ஒரு பத்திரிகையாளருக்கு எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா நான் சொல்கிறதுனால அவங்களுக்கு தெரியுது, நான் வந்து கைது நடவடிக்கை நான் ஆதரிக்கிறேன்னு பல பத்திரிகை இதுலேயே கூட நான் சொல்கிறேன். கைது நடவடிக்கை ஃபெலிக்ஸை கைது செய்தது சரி. ஏன்னா அவர் வந்து இவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை, கடுமையான வார்த்தைகள், கா காவல்துறை குறித்து சொன்ன வார்த்தைகளை வந்து அவர் ஆமோதிக்கிறார். ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அது கைது நடவடிக்கை. ஆனால் அது தொடர்ச்சியான நடவடிக்கை வந்து ஒரு அதிருப்தியாக இருக்குது. அதை ஊடக வட்டாரங்களை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? இதை கடந்து அதுக்கு பிறகு வந்து சவுக்கு சங்கரையுடைய அந்த அந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஊடகங்களில் வந்து அவங்களுடைய துணைவியாராக இருக்கக்கூடிய நண்பரோ அல்லது துணைவியோ தோழியோ ஏதோ ஒருத்தர் இருக்கிறவங்க அந்த மாலதி என்ற பெண்ணை வந்து மையப்படுத்தி பேசும்போது இன்னும் ஊடகங்கள் தரப்பில் வந்து ஒரு அதிருப்தி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எது எப்படி இருந்தாலும் வந்து கேட்டால் ஒரு தரப்பு மக்கள் பேசுறது, ஒரு இது கேட்டால் சாதாரண மக்கள் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிறவங்க பேசுறதுன்னு கேட்டால் அவர் திமுக அரசை பற்றி என்னங்க சொன்னார், தப்பு நடந்தால் தப்புன்னு சொல்கிறாரு அப்படின்ற ஒரு மேலோட்டமான பார்வையில் சொல்கிறாங்க. இந்த காட்சியை பார்க்காதவர்கள், எது காவல்துறை அதிகாரிகள் காயப்படுத்தணும் அந்த காட்சியை பார்க்காத, பொதுவாக வந்து கேட்டால் அவர் மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை, கஞ்சா வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்கு இதெல்லாம் எடுக்கும்போது இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை தான்ற மாதிரி சாதாரண மக்கள் மத்தியில் பேசப்படுது. இதை கடந்து இதை வந்து டெவலப் பண்ணிட்டு போகிறது வந்து எந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு ஒன்று பார்க்கணும்.
அதுதான் அதுதான் அரசியல் ரீதியாக இது வந்து அரசியல் ரீதியாக பாதிப்புகள் உண்டாகிறதுக்கான வழிகள் வந்துட்டு இருக்கா?
நிச்சயமாக இது வந்து கேட்டிங்கன்னா இப்போ ஒரு ஒரு அதிருப்தியான ஒரு சூழல் தான் இருக்குது. ஏன்னா கேட்டிங்கன்னா திமுக அரசோட ஊழல்கள்லாம் இவர் சொன்னார், சுட்டி காட்டினார். அதற்கு பிறகு ஒரு சாதாரணமாக இந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரிகளை காயப்படுத்தின வரைக்கும் வந்து ஒரு வழக்கை பதிவு பண்ணிட்டு ஒரு பத்து நாள் ஒரு வாரம் வச்சுருந்தா அதுக்கப்புறம் அவர் பெயிலில் வெளியே வந்திருந்தாருன்னா இந்த பேச்சுக்கள் இருக்காது. ஆனால் அதை தொடர்ந்து வந்து அதுக்கு பிறகு வந்து இவர் மீது தொடுக்கப்படுற வழக்குகள், இவருடைய சொத்துக்கள் குறித்து, இல்லை அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய லிவிங் டுகெதரில் இருக்கிற அந்த பெண்ணை பற்றி இதெல்லாம் வரும்போது தொடர்ச்சியாக வரும்போது இது ஒரு வகையான இதில் வந்து ஃபெலிக்ஸோட மேட்டரும் கனெக்ட் பண்ணும்போது இது வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியாளருக்கு வந்து ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிற மாதிரி வந்து கேட்டால் இப்போ ஜனம் யாரும் பேசக்கூடாது. இதை தாண்டி வந்து சில அரசியல் கட்சி த கட்சிகளும் ஆதரவு தருது. அரசியல் கட்சிகள் ஆதரவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதிமுக ஆதரவாக செயல்பட்டார் சவுக்கு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற ஒரு அரசியல் பார்வை செலுத்தினால் கூட அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை திடீர்னு வந்து எதுக்காக வந்து நாங்கள் ஐம்பத்தேழு ஆண்டு காலம் விட்டுட்டோம், இப்போ நாங்கள் வந்து எங்களோட கட்சியை நாங்கள் வளர்க்குற நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபடுவோம் அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அதுக்கு வந்து வந்து ஈவி கே இளங்கோவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமராஜர் ஒப்பிட்டு ஸ்டாலினை பேசுறது, அப்போ அங்கே தி காங்கிரஸ்லேயும் ஏதோ ஒரு சலசலப்பு இருக்குது அப்படின்னு இருக்குது. ஸோ இதனுடைய பின்னணி என்னன்னு கேட்டிங்கன்னா சசிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மைத்துனர், யாருடைய மைத்துனர்னா சவுக்கு சங்கருடைய மைத்துனர். அவர் சில வந்து முன்னெடுப்புகள் எப்படி குடும்பத்தின் அழுத்தம் காரணமாக எப்படிப்பட்டவங்களும் ஒரு சில நடவடிக்கை எடுப்பாங்க. அது வந்து அதுக்கான நடவடிக்கைகள் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாக கூட நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி ஒரு அழுத்தங்கள் வந்து திமுக தரப்புல கொடுக்கப்படுதுன்னு ஒரு தகவல் இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, மாலதி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போதைக்கு வந்து இப்போது அவங்களுக்கு வந்து ஒரே துணை வந்து savukku shankar மட்டும்தான் துணைன்னு சொல்லப்படுது, குடும்பத்தினர் ஆதரவு இல்லைன்னு சொல்லப்படுது. அவங்க வந்து நேரடியாகவே அந்த பெண் வந்து வந்து சில உதவிகள் கேட்டு போகிறாங்க. விசிகா தலைவர்கிட்ட திருமாவளவன்ட்ட வந்து அவர் உதவி கேட்டு போனதாகவும் சொல்கிறாங்க. அவர் எந்த அளவுக்கு அதுக்கு உதவி செய்கிறாருன்றது தெரியல. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கத்தமிழன் வந்து பொங்கி எழறாரு வந்து காவல்துறைக்கு எதிராக. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியர் ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா சவுக்கு சங்கரால் திமுக கூட்டணியில் ஒரு விரிசல்.
அந்த ஒரு ஆங்கிளில் நம்ம பார்க்குறது. இது வந்து இப்போ வந்து ஒரு பூச இது வரைக்கும் இது இப்போ வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கவசம் மாதிரி இருந்தது திமுகவுக்கு. என்ன குற்றங்கள் நடந்தாலும், ஊழல்கள் நடந்தாலும், குற்றங்கள் ஊழல்கள் நடந்தாலும், ஏன்னா குற்றங்கள்லாம் நம்மள வாழ்க்கை வந்தாலும் வந்துடும், சரிங்களா? திமுக அரசு வந்து என்ன ஊழல்கள் செய்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை முறைகேடுகள் செய்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பூசி மொழுகிற இடத்துல தான் இருந்தாங்க கூட்டணி கட்சிகள். இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வந்து அதிருப்தி தெரிவிக்கிற இடத்துக்கு இவங்க வந்துட்டாங்க. இன்னும் ரிசல்ட் கூட வெளியே வரவே இல்லை. ரிசல்ட் வந்த பிறகு வந்து வெற்றி தோல்வி பார்த்து வந்தால் கூட பார்த்தீங்கன்னா அரசியல் காரணம் சொல்லலாம், உன்னால தான் தோத்த, என்னால தோத்த, அப்படிலாம் கூட வரும். ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா savukku shankar விவகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பின்னணியாக கொண்டு இது வந்து கூட்டணியில் ஒரு விரிசல் விழுந்திருக்குன்றது தான் வந்து ஒரு பொதுவான பார்வை. அடுத்தடுத்த நகர்வுகளில் வந்து இவங்க வந்து சொல்லக்கூடிய சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக இவங்கெல்லாம் செயல்படுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா
இல்லை, ஒரு ஒரு savukku shankar வந்து ஏற்கனவே வந்து திமுக கூட திமுகலேருந்து கூட்டணியிலேருந்து இவங்களெல்லாம் காங்கிரஸை வெளியேற்றி விசிக வெளியேற்றி அதிமுகவில் கூட்டணியில் சேர்க்கறதுக்கு முயற்சிகள் மேற்கொண்டாருன்னு ஒரு செய்தி இருக்குல்ல.
இல்லை, அது அதுதான், ஆமாம் உண்மைதான். இப்போ அதாவது ஒரு விஷயம் சார், savukku shankar வந்து அதிமுகவுக்கு ஆதரவான செயல்பாட்டில் இருந்தார். கூட்டணியை உடைக்கிறதுக்கான அந்த நடவடிக்கை, அந்த நகர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் எவ்வளோ தூரம் எடுத்தாருன்றதை விட இப்படி வந்து திமுக வந்து வன்மமாக நம்ம வந்து தாக்குதல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது பலவீனப்படுன்ற வந்து ஒரு கணக்கில் அவர் போனார். ஆனால் அந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ் ஆகலை. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்துட்டாங்க. காங்கிரஸாக இருக்கட்டும், விசிகா இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பணம் தேவையில்லை. இப்போ savukku shankar வந்து கூட்டணியை உடைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதிமுக தரப்புல, எடப்பாடி தரப்புல வந்து பெரும் தொகை வந்து கைமாறி இவங்க கிட்ட வந்தால் தான் அந்த கூட்டணி வந்து உடையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமாவளவன் அவர்களோ அல்லது மற்றவர்களோன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பணமாக அதிகாரமானு பார்த்தாங்க. நம்ம அங்கே ஆறு சீட்டு வாங்கி ஆறு சீட்டு தோத்துட்டு பணத்தை மட்டும் மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வரதை விட கேட்டால் நமக்கு பணத்தை பணம் வேணாம், அதிகாரம் தான் வேணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து மத்தியில் வந்து சர்வாதிகார ஆட்சி, நாளைக்கு வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படும் சொல்ல முடியாது, இந்தியா கூட்டணி வரும்னு சொல்ல முடியாது, பிஜேபியே கூட வரலாம். அப்போ நமக்கு இந்த எம்பி பதவின்றது வந்து நமக்கு ஒரு கவசமாக இருக்குன்ற முடிவில் என்ன சொன்னால் அதிகாரமாக பணமா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு பணம் வேண்டாம், அதிகாரம் தான் வேணும்னு சொல்லி இருந்துட்டாங்க. அந்த இடத்துல savukku shankar தோல்வி அடைஞ்சிட்டார். அவர் இந்த கூட்டணியை உடைக்கணும்னா பணத்தோட சேர்ந்து உடைக்கணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு மினிமம் கேரண்டி கொடுக்கணும். அது savukku shankar எப்படி கொடுக்க முடியும்? எடப்பாடியே கொடுக்க முடியாது. இப்போ ஒரு ஐம்பது கோடி தூக்கி போட்டு வந்து தேமுதிக வந்து கூட்டணியை கொண்டு வந்த எடப்பாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஐநூறு கோடி போட்டு இங்கே வந்து இந்த கூட்டணிகளை உடைச்சால் கூட ஆனால் இவங்க வந்து தயாராக இல்லை. காரணம் கேட்டினா அதிகாரம், அதிகாரத்துக்கு ஒரு மினிமம் கேரண்டி கொடுக்க முடியாது.
ஆமாம், அதிகாரம்.
அப்படியான ஒரு சூழ்நிலை வந்து கேட்டால் சவுக்கு சங்கருடைய அந்த நடவடிக்கை வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த நடவடிக்கை வந்து தோல்வி அடைஞ்சது உண்மை.
ஆனால் அது மறுபடியும் வந்து பூதாகரமாக.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா சிறைக்கு போய் அது வந்து இயல்பாவே இயற்கையாவே அது எக்ஸிக்யூட் ஆகுது. அந்த savukku shankar எடுத்த அந்த முன்னெடுப்பு இருக்கு இல்லையா, திமுக கூட்டணியை உடைக்கணும்னு சொல்லிட்டு, இதுதான் இங்கே தான் வந்து அரசு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகார வர்க்கத்தோட கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா கேட்டீங்கன்னா ரொம்ப கைகோர்த்து போயிட்டாங்களோ, அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு ஜெல் ஆயிட்டாங்க அதிகார வர்க்கத்தோட. இப்போ savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தலைவலி, திமுக ஆளும் தரப்புக்கு தலைவலி. நேரடியாகவே அவர் அண்ணா அண்ணா திமுக ஆதரிக்கிறாரு. இன்னொரு பக்கம் கூட்டணிகள்லாம் உடைக்கிறதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுப்பு செய்கிறாரு. அப்போ நமக்கு தலைவலி தான்றதை முடிவு பண்ணாங்க. ஆனால் அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறார். அப்போ அவர் எப்படி தான் அடக்கிறது? சிறையில் வைக்கணும், சரி. ஆனால் சிறையில் வச்சுட்டு அதனுடைய விளைவுகள்னு ஒரு பின் விளைவுகள் ஒன்று இருக்குல்ல, அந்த பின் விளைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு செட்பேக்காக தான் இருக்குது. என்னதான் நீங்கள் அடுத்தடுத்து போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சார், இன்னைக்கு நம்ம பார்த்திபன் பாணியில் சொன்னோம்னா இன்னைக்கு நியூஸ் பேப்பர் நாளைக்கு வேஸ்ட் பேப்பர் சார், இன்னைக்கு நியூஸ் பேப்பர் நாளைக்கு வேஸ்ட் பேப்பர்.
நாளைக்கு
இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னதான் பரபரப்பாக இருந்தாலும் கேட்டிங்கன்னா ஒரு நாள் வந்து ஆமாம் ஆமாங்க அவர் செய்தது தப்பு தான் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஒருத்தரை வந்து நீங்கள் வழக்கு அந்த வழக்கு இந்த வழக்குன்னு போட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு சலிப்பு வருது. இந்த வழக்கில் கைது பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வந்து வந்து உள்ளே வச்சிருந்து நீங்கள் வந்து அவரை வந்து பெயிலில் கூட விட்டுருக்கலாம். அடுத்து இன்னொரு வழக்கு ஒரு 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 மாதம் கழிச்சு இன்னொரு வழக்கு போட்டிருக்கலாம். அடுத்து பதினஞ்சு நாள் கழிச்சு இன்னொரு வழக்கு போட்டிருக்கலாம். இப்படி தான் கொண்டு போனதோட உள்ளே வச்சுட்டுன்னு கேட்டால் தொடர்ச்சியாக வழக்குகள், கஞ்சா வழக்கு, அந்த வழக்கு, இன்னும் ஏதோ ஏதோ வழக்கெல்லாம் இன்னும் போட்டுட்டாங்க. இது வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை வந்து உருவாக்கிதுன்னு கேட்டிங்கன்னா, திமுக மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தி, திமுகவோட எதிர்ப்பாளர்கள் மேலாம் இப்படி தான் வழக்கு போடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு லேயர் வந்து இந்த யூடியூப் எல்லாமே வந்து திமுக ஊடகங்கள் ஆதரவு ஊடகங்கள் தவிர்த்துட்டு ஒரு அதிருப்தி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா பல ஊடகங்கள் நம்ம போகிறோம்ல, அப்போ வந்து ஒரு ஒரு அதிருப்தி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சொன்னா சார், இது இப்போ ஒரு அடுத்த கட்டமாக திடீர்னு ஏன் சங்கத்தமிழன் திடீர்னு வந்து திருமாவளவனுடைய கண்ணாசை இல்லாமல் சங்கத்தமிழன் பேசுவாரா? காவல்துறை அதிகாரிகள் பேசுவாரா? பேச மாட்டார். அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் இருக்கட்டும், செல்வ பெருந்தகை நீங்கள் எடுத்துங்க, அவர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காழ்ப்பு கட்டுறார். எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சசிகாந்த் செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா மைத்துனர், ரெண்டு பேரும் சொல்லிக்கலாம். ஆனால் குடும்ப உறவுகள்னு வரும்போது பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து அழுத்த வேண்டிய அவசியம் இல்லையே. நாளைக்கு நான் கேட்குறேன்னு கேட்டால், இப்போ இதே savukku shankar வந்து ஒருவேளை அரசியல் கட்சி அரசியல் கட்சியெல்லாம் தொடங்கி இருந்தாங்கன்னா, தொடங்கி இருந்து இந்த மாதிரி அவர் பேசியிருந்தால் கூட பேசியிருந்தால் கூட அப்போ இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருப்பாங்களான்னு ஒரு கேள்விக்குறி வருது. savukku shankar வந்து டூ லேட். savukku shankar வந்து கேட்டால் முதல் தடவை சிறையில் போயிட்டு வந்த பிறகுன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு அரசியல் இயக்கமாக சார், இங்கே வந்து தனிநபர் பேசுறதுக்கும் ஒரு இயக்கம் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது சார். ஒரு இயக்கத்தின் குரலாக வந்து savukku shankar பேசியிருந்தாருன்னா இவருக்கு இவ்வளோ சிக்கல் வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வாய்ப்பில்லை.
அப்படியே அரெஸ்ட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதினஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. இல்லை காலையில் அரெஸ்ட் பண்ணி சாயந்தரம் மண்டபத்தில் வந்து பிரியாணி போட்டு அனுப்பியிருப்பாங்க. இது உண்மை. பேசுறது தவறு தான், அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கணும் தான். ஆனால் இது தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி கஞ்சா வழக்கு இந்த மாதிரி வழக்கெல்லாம் வருது இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சனல் கேரக்டரை டேமேஜ் பண்ணுறது தான். இது எவ்வளோ தூரம் உண்மை இருக்குன்றதுலாம் நமக்கு தெரியாது, சரிங்களா? இது வந்து கடந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல ஆளுமைகள் மேலே இந்த மாதிரி வழக்கு போடப்பட்டது. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியாக இருந்திருக்க மாட்டாங்க. savukku shankar வந்து டூ லேட், ஒரு இயக்கமாக மாறி இருக்கலாம், ஒரு அரசியல் கட்சியாக மாறி இருக்கலாம், அல்லது ஒரு அரசியல் கட்சியில் நேரடியாக சேர்ந்து இதே அதிமுகலேயே ஒரு மாவட்ட செயலாளர் வாங்கியிருந்தாருன்னா அந்த சிக்கல் இருந்திருக்காது. இப்போ சிக்கலை இப்போ வந்து savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த முன்னெடுப்பு தான். அவருக்கு சில வந்து சௌகரியங்களுக்கு கம்ஃபர்டபுளுக்காக சிலது பார்த்துருப்பார், கன்வீனியன்ஸாக பார்த்துருப்பாரு. அந்த கன்வீனியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு ஆங்கிளில் போயிடுச்சு. முழுக்க முழுக்க ஒரு வன்மத்தோடு அடிக்கிறாரு, இவர் யார் இவர் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இங்கே யார் யார் பேசுறாங்கன்னு கேட்டால் என்ன பேசுறாங்க, யார் பேசுறாங்கன்னு தான் பார்க்குறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா வேற யாராவது பேசியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வராது. அப்போ இங்கே வந்து அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் காங்கிரஸோ இல்லை விசிகாவோ யாரோ ஒருத்தர் ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு ஆளும் தரப்புல வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்கன்னா அது சரியா இருக்கும். இப்போ அவங்க வந்து ஒரு நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்கன்னா அப்போ இதை கூட நாங்கள் சொல்றதுக்கு முடியாத ஒரு கூட்டணி கட்சி நாங்கள் சொல்கிறோம், அவரை விட்டு விடு, கொஞ்சம் அவரை ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து ஒரு சொல்றது கூட எங்களுக்கு உரிமை இல்லைன்னா அப்போ நாங்கள் எதுக்கு இந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கணும்? நாங்கள் எத்தனை விஷயத்துல நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம்?
அப்ப சவுக்கு சங்கரால திமுக உடையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
கண்டிப்பாக நாங்கள் பாருங்க, எத்தனை விஷயத்தில் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். வேங்க வயல், நாங்குநேரி, இப்படி பல விஷயங்களை நாங்கள் வந்து நீங்கள் வந்து காவல்துறையோட நடவடிக்கைக்கு நாங்கள் வந்து இணங்கி தானே போகிறோம். அப்போ நாங்கள் ஒரு டிமாண்ட் வைக்கிறோன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்படி பண்ணால் இப்படி அப்படியான ஒரு கேள்விகள் இருக்குல்ல.
ஆமா.
பல விஷயங்கள் நாங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறோமே அரசியல் கட்சிகள் வந்து நாங்கள் வந்து அப்போ நாங்கள் ஒரு டிமாண்ட் வைக்கிறோம் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த விஷயத்தை ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா? செல்வ பெருந்தகை ஏற்கனவே விசி கலந்து வந்தவர் தான், உங்களுக்கு தெரியும் அவருடைய பழைய வரலாறு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அவர் வந்து அகில இந்திய காங்கிரஸுக்கு வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா வந்து அதில் ஒரு வன்னியரசு கூட எதிர்த்து கூட ஒரு அறிக்கையெல்லாம் விட்டார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த இதை காட்டு.
ஆமா, ஆமா.
ஸோ அதுவும் அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக அரசை கிட்டத்தட்ட விமர்சிக்கிறார். இவங்க ஒரே கோட்டில் நிற்கிறாங்கன்ற இங்கே சங்கத்தமிழன் வந்து ஸோ இரண்டு கட்சிகள். கம்யூனிஸ்டுகள் வந்து எப்பவுமே வந்து மனித உரிமைகள் பற்றி பேசுவாங்க, சரிங்களா?
ம். ஆனா இதுல அமைதியா இருக்காங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் வந்து ஒரு ஒரு இந்த மனித உரிமை அமைப்பு ஹென்றி டிஃபன் அவங்க தலைமையில் இருக்கிறது.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்திரிகையாளர் தரப்பு இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் கம்யூனிஸ்டுகளுடைய பங்கெல்லாம் கூட இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் வந்து வாய் திறக்கவே இல்லை இதுவரையிலும். சரி அல்லது தப்பு, ஆதரிக்கிறோம் இல்லை எதிர்க்கிறோம், அந்த ஒரு கருத்தை சொல்லாமல் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இப்படி எப்படி இருந்தாலும் கேட்டால் சவுக்கு சங்கருடைய கைது நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு திமுக கூட்டணியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு விரிசல் விழுந்திருக்குன்றது தான் பொதுவான பார்வை.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிடத தகிடத தகிடதித்தோ தகிடத தகிடத தகிடதித்தோ.